அங்கே போயினோம். கிணத்துக்குள்ளே எல்லாம் வெள்ளம் போயிட்டு அந்த கட்டு இதான் டாய்லெட். அந்த வான்கதவெல்லாம் திற திறந்து விட்டாலும் திறந்து விடாட்டிக்கு உங்களுக்கு தெரியும், அந்த வான்கதவு திறந்து விடுறதுக்கு மேலால் வந்து வெள்ளம் உள்ளுக்குள்ளே வந்துன்னு இருக்குது. மக்களே, இப்போ நாங்கள் வந்து எங்கே நிற்கிறேன், நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட ஊருக்குள்ளே தான் நிற்கிறேன். சரியான வெள்ளம் இந்த முறை வந்து இவ்வளோ வெள்ளம் வருமென்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது. உண்மையாக வந்து எங்களோட வீடுகளுக்குள்ளெல்லாம் வெள்ளம் வார இல்லை, வெள்ளம் நிற்கிறதானே நான் ஓடிடும் ரோட்லேயே. ஆனால் இந்த முறை வந்து சரியான வெள்ளம். அதுவும் இன்னும் யாழ்ப்பாணத்தை வந்து புயல் தாக்க இல்லை, யாழ்ப்பாணத்தை விட புயல் கடக்கவும் இல்லை. இந்த நிலைமையில வந்து சரியான வெள்ளம் வந்து எங்களோட ஊர் பகுதியில் வந்து நிற்கிது. அதோட எங்களோட ஊருக்கு ஊரில் இருக்க நிறைய வீடுகள் வந்து இன்றைக்கு வெள்ளத்துக்குள்ள தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் வந்து இங்கே இருக்கக்கூடிய என்ன நிலைமைகள் அப்படின்றத பார்ப்பீங்க. ஸோ இதுதான் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய பல இடங்களுடைய ஒரு நிலைமையாகவும் இருக்குது இப்போ. ஸோ இந்த வீடியோவில் வந்து எங்களோட ஊரை நீங்கள் பார்த்தாலும் மிச்ச மிச்ச ஊரில் இடங்கள்லையும் வந்து இந்த நிலைமை தான் இருக்குது. மோட்டர் சைக்கிள் எல்லாம் வெளியில் கொண்டு போகவே முடியாது. கொண்டு போனாலும் வந்து தண்ணி உள்ளே போகுது, நிற்கிது அடிக்கடி. ஸோ அதால் வந்து நாங்கள் நடந்து தான் தெரிஞ்சு கொண்டு இருக்கிறோம். சரியான வெள்ளம் உண்மையா. நான் நினைக்கிறேன் நாளைக்கு நாளண்டைக்கெல்லாம் புயல் தாக்கும், நாளைக்கு புயல் தாக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி தாக்கிட்டேன்னு சொன்னால் இதை விட சரியான வெள்ளம் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. மச்சான் என்ன மாதிரி வெள்ளங்கள் என்ன மாதிரி?
என்னப்பா வெள்ளங்கள் அமோக வெள்ளங்கள் தான். என்ன செய்வது?
ஆ
கடும் வெள்ளம் தான். என்ன செய்வது நாங்கள்?
இது வந்து எங்களோட ஊரில் எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ தான். இந்த அளவுக்கு ஓட்டு ஓடுற அளவுக்கே வந்து வெள்ளம் இப்போவே நிற்கிது. இன்னும் புயல் வந்து யாழ்ப்பாணத்தை கடக்க இல்லை. அதை விட யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய பல ஊர்களுடைய நிலைமையும் வந்து இன்றைக்கு இப்படித்தான் இருக்குது. இந்த அளவுக்கு வந்து போட்டில் உள்ள போக வேண்டிய வீடுகள் கூட இப்போவும் இருக்குது. மழை கூடுதா? எங்களோட ஊர்ல எல்லாம் வந்து இந்த அளவுக்கு வெள்ளம் வந்து நின்றதே இல்லை. இதுதான் முதலாவது டைம் வந்து இவ்வளோத்துக்கு வெள்ளம் வந்து நிற்குது எங்களோட ஊருக்குள்ள. நிற்கிறதான் வெள்ளம், ஆனால் ஓடிடும். ஆனால் இந்த முறை சரியான வெள்ளம் வந்து நிற்கிது. வீடுகளுக்கையும் போகிற அளவுக்கு வந்து வெள்ளம் நிற்கிது.
வாரணும், மிஞ்சாம் வாரணும், கரைக்கு வாரணும்.
கரைக்கு வர எல்லாமே போயினும் அங்கே போயினும். ம் மழை எங்கே விட போகுது? அண்ணன் அக்கா மல்லவா மல்லவா போங்கோ. வந்து பக்கத்து ஊர்களுக்கெல்லாம் நடந்து கொண்டு தெரிகிறோம். உண்மையாக வந்து இன்றைக்கு ஒரு முக்கியமான நாள் எல்லாருக்குமே தெரியும். அதுக்காக வந்து பூ வந்து பிடுங்கிறதுக்காக தான் நம்ம வந்து நாங்கள் இஞ்சால அப்படியே வந்து பார்த்தா வெள்ளம் வந்து சரியாக நிற்கிது. இந்த வருஷம் தான் இப்படி வெள்ளம் நிற்கிது. வெள்ளம் கூட நிற்கிது. எங்களோட முழங்காலுக்கு கிட்ட வந்து நிற்கிது வெள்ளம். ஆனால் இது வந்து நல்ல ரோட் போட்டுருக்காங்க. இதுக்குள்ளே ஃபுல்லாக பள்ளக்காணின்றதுல அப்படியே எல்லாம் வெள்ளம் தான்.
உங்கள் பையங்களை காட்டு.
பையன்கள் ஆமாம், அந்த வீட்டுக்குள்ளே எல்லாம் போயிருக்குமே நான் வெள்ளம். கிணறெல்லாம் வந்து அந்த கிணத்துக்குள்ளே எல்லாம் வெள்ளம் போயிட்டு, அந்த கட்டுக்கு மேலால வந்து வெள்ளம் போயிட்டு, அந்த உள்ளுக்கு வெள்ளம்.
டேய், டொய்லெட்டுக்கு எல்லாம் தண்ணி போட்டுருவாங்க.
ஓ என்ன மரமெல்லாம் விழுந்து முறிஞ்சிட்டு.
இல்ல, டொய்லெட் இருக்கிற ஒரு ஒரு வீட்டையும் இருக்கிற என்ன தண்ணி வெள்ளம் புல்லு இல்ல. ஆ வெள்ளங்களுக்கா
உண்மையாக தான் டாய்லெட் இருக்கிறது சரியான கஷ்டம். என்ன இப்படி இதுக்கே வெள்ளம் நிற்கே டாய்லெட்டுக்குள்ள என்ன வெள்ளம்? அதான் அதான் டாய்லெட் ஃபுல்லாக வெள்ளம் தான்.
வெள்ளம் இல்லை.
இது கேரளாவில் நடந்த அதே விளையாட்டு தான் இப்போ இங்கே. வெள்ளம் கூட கூட வாகனங்கள் போனாலும், பெரிய வாகனங்கள் போனாலும் வீட்டுக்குள்ளே வந்து படியில் நிற்கிற வெள்ளமெல்லாம் உள்ளே போயிடும் அப்படியே.
என்ன அந்த அந்த தனவா காட்ட போய் பார்த்தேன். இதுக்கு போய் பார்த்தேன். பார்த்தேன். தள்ளி கொண்டு விட்டு விடுவோம். ஆ
மாமா சாப்பாடுக்கு
இப்படி வந்து மழை ஒன்று அடிக்க தொடங்கி இருக்குது. பெரிய மழை ஒன்று அடிக்க தொடங்கி இருக்குது. ஆமாம், ஏற்கனவே வந்து இந்தியாவில் எங்களோட ஊருக்குள்ளேயும் வந்து நிறைய பேர்ட்ட வீட்டுக்குள்ளே வெள்ளம் பூந்துட்டுது. இப்போ மறுபடி வந்து வெள்ளம் தான் போகிற போகுது போல இருக்குது. வந்து உண்மையாக மக்கள் யாழ்ப்பாணத்தில் பெரும்பாலும் இடம்பெயர்ந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய சர்ச் இல்லாட்டி கோயில் இல்லாட்டி உயரமாக இருக்கக்கூடிய வீடுகள் யாராவது மாடி கட்டி வச்சுக்கிறாங்கன்னா அவங்களோட வீடுகளுக்கு தான் போய் இன்றைக்கி வந்து இருந்து கொண்டு வராங்க. இதுதான் நம்ம யாழ்ப்பாணத்துடைய ஒரு உண்மையான நிலைமை. இப்போ பார்க்கலாம், நாளைக்கு வந்து வெள்ளம் என்று சொன்னால் எங்களோட நிலைமையில் வந்து எந்த அளவுக்கு இருக்கும்னு தெரியல. பார்க்கலாம் என்ன நடக்குது.
அந்த அந்த ரோட்டை பார்த்துட்டு போகலாம். அதுக்கு தான் வீடியோ எடுத்து போகலாம்.
சே
வருது.
இது ஒரு வாசிய சாலை உண்டு. எல்லாம் ஃபுல்லாக எல்லாம் எல்லா இடங்களும் வெள்ளத்துக்குலாம் இருக்குது. வீடுகளும் வந்து எல்லாம் வெள்ளம் தான்.
மாங்காய் எவ்வளோ இருக்குது அந்த காட்சி மரம் ஃபுல்லாக மாங்காய் இடம் கூட என்னென்னு சொல்றது, ஒரு சின்ன இடம் கூட தெரியாமல் எல்லா இடமும் வந்து ஃபுல்லாக அப்படியே வெள்ளை காடாக தான் இருக்குது எல்லா இடமும். ஆ இது வந்து எங்களோட வீட்டு வாசல். எங்களோட வீட்டுக்குள்ளேயும் வந்து வெள்ளம் தான். மழைக்கும் வந்து இந்த வருஷம் தான் இப்படி வெள்ளம் உண்டு எங்களோட வீட்டுக்குள்ளேயே. இந்த அராலி பாலம், இன்றைக்கி அராலி பாலத்தில் எக்கச்சக்கமான மக்கள் வந்து நிற்கலாம். என்ன காரணம்னு சொன்னால் சரியான வெள்ளம். அராலி பாலத்துக்கு மேலால் அங்கால வந்து இந்த வெள்ளம் வந்து நிற்கிது. இந்த பிரதேசம் வந்து இப்படி சுற்றி கடல் மாதிரி இருக்குது. ஆனால் இப்படி இல்லை, இது ஒரு வயல்வெளி மாதிரி தான் இருக்குது. ஆனால் இன்றைக்கு தான் கடல் மாதிரி இருக்குது. அதை பார்க்குறதுக்கு தான் இவ்வளோ மக்கள் வந்து நிற்கிறாங்க. ஸோ இதுக்கு பக்கத்தில் வந்து வீடுகள் இருக்குன்னு சொன்னால் இல்லை, இதை தாண்டி நிறைய தூரம் போகணும். ஆனால் அங்கேருந்து நடந்து வந்து பார்த்துட்டு போகிறாங்க. அந்த வான்கதவெல்லாம் திற திறந்து விட்டாலும் திறந்து விடாட்டிக்கு உங்களுக்கு தெரியும், அந்த வான்கதவு திறந்து விடுறதுக்கு மேலால் வந்து வெள்ளம் உள்ளுக்குள்ளே வந்துன்னு இருக்குது. அதில் கொஞ்சம் பேர் நிற்கிறாங்க. ஸோ அதால் வந்து நடந்து நாங்களும் போய் அதில் ஏறிண்டு பார்க்கலாம். ஆனால் டேஞ்சர். ஓ நாங்கள் நினைக்கிறேன், நாங்கள் வரைக்கும் எக்கச்சக்கமான பேர் வந்து அங்கே நடந்து பார்த்துட்டு நடந்து போய் கொண்டிருக்கிறாங்க.